வணக்கம். kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற் வரவேற்கிறது. தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியாக பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ தினம் ஒரு திருக்குறள் என்று பார்க்கின்ற பொழுது இன்றைக்கி என்ன தேதி? பதினெட்டு. அப்போ பதினெட்டு திருக்குறள் என்ன அதிகாரம்? வெஃகாமை. இப்போ நம்ம எல்லா அதிகாரங்களும் மனப்பாடம் பண்ணணும். உதாரணத்துக்கு பதினஞ்சாம் தேதியா? பதினஞ்சு பிறனில் விழையாமை, பதினாறு பொறையுடைமை, பதினேழு அழுக்காறாமை, பதினெட்டு வெஃகாமை. இப்படி எல்லா அதிகாரங்களும் மனப்பாடம் பண்ணிட்டோம்னாக்கா அந்த அதிகாரத்தில் நம்ம குறளை ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, வெஃகாமை. வெஃகாமைனா என்ன? பிறர் பொருளை கவராமல் இருத்தல், விரும்பாமல் இருத்தல். இதைத்தான் திருவள்ளுவர் வெஃகாமை என்கிறார். இப்போ எல்லாருக்கும் மற்றவங்களுடைய பொருளை தானே இப்போ விரும்புகிறாங்க. இன்னொருத்தன் நிலத்தில் அவன் வாங்கியிருப்பான், இவன் போய் வீடு கட்டிடுவான், அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்லாம் பண்ணிவிடுவான். இதானே பேப்பரில் பார்க்குறோம். இன்னொருத்தன் இடம் இடம் இன்னொருத்தனுடைய சொத்து எல்லாமே இப்போ என்ன பண்ணுறாங்க, அதை தான் விரும்புகிறாங்க. ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பிறர் பொருளை விரும்பாமை என்கிறார். இப்போ திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லுகின்ற கருத்து கடினமாக இருக்கும் பின்பற்றுவது. இப்போ ஈஸியாக மற்றவங்களுடைய பொருள்னால் ஈஸியாக இருக்கும். உதாரணத்துக்கு பாரிஸில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு ரொம்ப கூட்டமாக இருக்குது, நான் காசு கொடுக்குறேன், கூட்டத்துக்கு பின்னாடி நின்றுட்டு கொடுக்குறேன், இன்னொரு ஆள் அந்த காசை பிடுங்குறாரு. அப்போ நான் முதலாளி தான் அதை வாங்குறாருன்னு நான் இருந்ததுனாக்கா அந்த ஆள் எடுத்துகிட்டு இருப்பார், முதலாளிக்கு போய் சேர்ந்துருக்காரு. இப்போ வெஃகாமைனா என்ன? பிறர் பொருளை விரும்பாமை. இப்போ அதில் முதல் குறள் என்னன்னு பார்ப்போம். நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடி பொன்றி குற்றமும் ஆங்கே தரும். என்ன இதெல்லாம் நடக்குமா? திருவள்ளுவர் சொல்கிறாரு, குடி பொன்றி குற்ற உன்னுடைய குடும்பம் அழிந்து குடி பொன்றி குற்றமும் அங்கே தரும், குற்றமும் கொடுக்கும் அப்படின்றாரு. ஆனால் இதெல்லாம் அனுபவத்தில் தான் திருக்குறளில் சொல்லுகின்ற கருத்துக்கள் நம்மளுடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் தான் தெரியும், தெரிஞ்சிக்க முடியும். இப்போ வந்து நடுவின்றி நடுவு நடுவு நிலைமை இல்லாமல், நேர்மை இல்லாமல் நன்பொருள் வெக்கின், பிறருடைய நல்ல பொருளை விரும்பினா குடி பொன்றி அந்த குடும்பம் அழிந்து குற்றமும் அங்கே தரும். குற்றம், அந்த குற்றத்தை கொடுக்கும், தீமையை கொடுக்கும் அப்படி என்று சொல்லுகிறார். அதெல்லாம் கிடையாது. இப்போ நடக்கிறது என்ன? அவன் பெரிய பணக்காரன் ஆயிட்டான், இவன் பெரிய பணக்காரனாக இருக்கிறான், நல்லதாக இருக்கிறான். கோவில் திருவிழாவுக்கு நோட்டீஸ் போட்டு பணத்தை வசூல் பண்ணுறான், அவன் எடுத்துக்கிறான். திருவிழாவுக்கு கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணுறான், அவன் குடும்பம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. கடைசியில் பார்க்கணும். இது ஒரு மனிதனுடைய இறப்பு, அந்த கடைசி நேரத்தில் தான் பார்க்கணும். குடி பொன்றி குடி பொன்றி குற்றமும் அங்கே தரும். திருவள்ளுவர் சொல்வதெல்லாம் சாதாரண வார்த்தை அல்ல. வாழ்க்கையின் பின்புறத்தில் பின்னாடி நடப்பதை முன்னாடி சொல்லுவார். ஆனால் கஷ்டமாக இருக்கும். அது எப்படி எல்லாரும் அப்படி தானே இருக்காங்க. எல்லாத்துக்கும் அவர் வழி சொல்கிறார். திருவள்ளுவர் எல்லாத்துக்கும் வழி சொல்கிறார். அப்போ பிறருடைய பொருளை விரும்பக்கூடாதுன்னு ஆணித்தரமாக அடித்து சொல்கிறார். நடுவின்றி நண்பொருள் வைக்க, நடுவு நடுவு நிலைமை இல்லாமல் நண்பொருள் வைக்கின் வெக்கின் நல்ல பொருளை விரும்பினால் குடிபொன்றி அந்த குடும்பம் அழிந்து குற்றமும் ஆங்கே தரும், குற்றமும் தரும் என்கிறார். நடுவின்றி நண்பொருள் வெக்கின் குடி பொன்றி குற்றமும் ஆங்கே தரும். வணக்கம். kalvikkathavuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மறு நாளைக்கு இதே இதே நிகழ்ச்சியில் நாளைக்கு பத்தொன்பது அந்த அதிகாரத்தை நாம் பார்ப்போம். வணக்கம்.